அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, வைகாசி மாதத்தின் பதினான்காம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு சனீஸ்வரருடைய பிறந்த தினமான சனீஸ்வர ஜெயந்தி, அதாவது சனி ஜெயந்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த விசேஷமான சிறப்பு வந்து இன்றைக்கி வந்து இருக்குதுங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சனி பகவான் வந்து வல்லமை படைச்சவருன்னே சொல்லலாம். வைகாசி மாதம், அதாவது ஜேஷ்ட அமாவாசை இருக்கு இல்லையா, அந்த நாளை தான் சனி ஜெயந்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நேற்றே பார்த்திங்கன்னா நமக்கு அமாவாசை திதியானது தொடங்கிடுச்சு. இருந்தாலும் சூரிய உதயத்தின் போது இன்றைக்கி தானே அந்த திதி இருக்குது. அதனால வந்துட்டு இன்றைக்கி தான் வந்து சனி ஜெயந்தி நம்ம கொண்டாடுவோம். இந்த நாளில் சனீஸ்வரரை நம்ம வழிபடுறதுனால சனி தோஷம், ஏழரை சனி இது போலெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதனால தாக்கங்கள் வந்து நமக்கு குறையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சனி பகவான் மட்டும்தான் ஒரு ராசியில் ரெண்டு ஆண்டுகள் வந்து ஆட்சி செய்வார். புராணங்கள் படி வைகாசி மாத அமாவாசை அப்படிங்கிறது தான் சனி பகவான் அவதரித்த ஒரு நாளாக வந்து கருதப்படுது. இந்த நாளில் நீங்கள் சனீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே சனி காயத்ரி சொல்கிறது, வழிபாடு செய்வது, எள்ளு தீபம் ஏற்றுவது, இதெல்லாமே நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மேலும் மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, ஆரோக்கிய சீர்கேடு வருது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் சனீஸ்வரரை வழிபாடு செய்யும்போது அதில் இருந்தெல்லாம் நம்ம ஈஸியாக மீண்டு வரலாம். அதே போல் பொருளாதாரம், அதாவது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே வந்துட்டு நீங்கும். வேத சாஸ்திரப்படி நமக்கான கர்ம பலன்களை வந்துட்டு, அதாவது நம்ம முற்பிறவியில் செஞ்ச அந்த நல்லது கெட்டது பாவ புண்ணிய கணக்குகள் இதுக்கெல்லாம் பார்த்து சரியாக இருந்தால் சரியான ஒரு பலனையும், நாம் ஏதாவது பாவங்கள் பண்ணியிருந்தோங்கும் போது அதுக்குண்டான தண்டனையும் இந்த பிறவியிலையும் அனுபவிக்கக்கூடியதெல்லாம் தருவாருன்னு பார்த்திங்கன்னா சனீஸ்வரராக வந்து சொல்லலாம். மேலும் கல்வி, உத்தியோகம், தொழில் அப்படின்னு எல்லாத்துலேயும் நம்ம சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கும்போது சனீஸ்வரருடைய அருள் வந்து நமக்கு வேணும். ஏன்னா அவருடைய அருள் இல்லை அப்படிங்கும்போது நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படின்னு. அதே போல தான் சனி தடுத்தா யாராலையும் கொடுக்க முடியாது, அந்த மாதிரியும் வந்து இருக்குங்க. மேலும் ஏழரை சனிக்கு பயப்படாதவங்க அப்படின்ட்டு ஒன்று கெ யாருமே இல்லைன்னே வந்து சொல்லலாம். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது அடுத்த ஆண்டு தான் வருது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த கதையாக இருந்தாலும் சரி, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினம் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் சிவாலயம் இருந்ததுன்னா அங்கே கண்டிப்பாக வந்துட்டு நவகிரகங்கள் இருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு சனீஸ்வரரை வழிபாடு செய்யறது நல்லது. நீங்கள் மாலை வேளையில் கூட நீங்கள் போய் வழிபாடு பண்ணுறதுனாலும் தாராளமாக வந்து பண்ணலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அரச மரம் இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த அரச மரத்தினுடைய வேர் பகுதிக்கு, அதாவது அந்த அரச மரத்து அடியில் நீங்கள் வந்து பால் ஊற்றி வழிபாடு செய்யறது அல்லது தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்யறதுலாம் சிறப்பான பலனை கொடுக்கும். மேலும் அந்த மரத்தை வந்து நீங்கள் ஒரு மூன்று முறை வந்து சுற்றி வரலாம். அங்கேயே நீங்கள் உட்காந்து ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்கிறது இது எல்லாமே நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்படி அரச மரமெல்லாம் இல்லாதவங்க இன்னைக்கு வீட்டு பூஜை அறையில் உட்காந்து கூட இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். எவ்வளவு முறை இந்த மந்திரத்தை சொல்கிறோமோ அவ்வளவு முறை வந்து நமக்கு நல்லது. மேலும் இன்று மாலை அரச மரத்தடியில் கடுகெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது சிறப்பு. ஒரு மண்ணகல் வந்து புதுசாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இப்போ அதில் வந்துட்டு கடுகு எண்ணெய் இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. பஞ்சுத்திரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த விளக்குக்குள்ளார கருப்பு எள் வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு ரூபாய் நாணயத்தையும் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இந்த தீபத்தை வந்து அரச மரத்துக்கு அடியில் வந்துட்டு நீங்கள் ஏற்றி வச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் சுற்றி வர்றது அப்படிங்கிறது நல்லது. நான் முன்ன சொன்ன அந்த மந்திரத்தை கூட நீங்கள் இந்த சுற்றும் போதும் சொல்லலாம், இல்லைன்னா அங்கே உட்காந்துட்டு கூட நீங்கள் வந்து சொல்கிறது நல்லது. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நமக்கு மங்களகரமான இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த சனி ஜெயந்தி வந்திருக்கிறதுனால நம்ம நினச்ச காரியத்தில் இருக்கிற தடைகள் எல்லாம் விலகி நம்ம எண்ணம் போல் வந்து வாழ்க்கை அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுக்கு சனீஸ்வரருடைய மந்திரம் சொல்வதற்கு தயக்கமாக இருக்குது, ஒரு மாதிரி தப்பாக சொல்லிட்டு அது அண்ணனு கிடச்சிருமோன்னு பயமாக இருக்குங்க மாதிரிலாம் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஓம் நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு இருபத்தி ஏழு முறை அரச மரத்தை சுற்றி வரலாம். உங்களால் முடியும்னா நூற்றி எட்டு முறை கூட சுற்றி வரலாம். அடுத்ததாக இந்த சனி ஜெயந்தி நாளில் நம்ம சில பொருட்களை வந்து தானமாக கொடுக்கறது சிறப்பு. அது நீங்கள் பசுவுக்கு கொடுக்கலாம், பறவைகளுக்கு கொடுக்கலாம், எறும்புகளுக்கு கொடுக்கலாம். இல்லை ரொம்ப வசதி படைச்சவங்களா இருந்தீங்கன்னா வேறு யாராவது உங்கள் அக்கம் பக்கத்தில் வசதி வந்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு கொடுக்கலாம், எலுமிச்சம்பழ ஊறுகாய் வந்து கொடுக்கலாம், அதாவது எலுமிச்சை ஊறுகாய் சொல்லும் இல்லையா அது கொடுக்கலாம். கருப்பு எள்ளு, கருப்பு உப்பு, கருப்பு உளுந்து விதை, உளுத்தம்பருப்பு, கருப்பு மிளகு, துணி, கடுகு எண்ணெய், இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம தானமாக கொடுக்கறது சிறப்பான பலனை வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்களில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அரச மரம் இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு இது போல் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா சும்மாவாவது நீங்கள் வலம் வாங்க, இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். அரச மரம் பக்கத்தில் இல்லைங்கிறவங்க பூஜை அறையில் உட்காந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். நான் சொன்ன பொருட்களில் உங்களால் எந்த அளவுக்கு பொருள் வாங்கி தானம் கொடுக்க முடியுமோ அதில் உங்களுக்கு எது முடிஞ்சதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி தானமும் கொடுக்கலாம். எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படிங்கும்போது அது நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மாற்றும். வாய்ப்பு கிடைக்கிறவங்க அவசியம் வந்து செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.